அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேண்டாத நபர்களை எளிதாக விரட்டுவது எப்படி என்பதை பற்றி காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம்மில் பலருக்கும் நமது வாழ்நாளில் பல நபர்கள், குறிப்பாக வேண்டாத நபர்கள், நமக்கு உதவி செய்வதைப் போல ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ உள்ளே நுழைந்து தங்களுடைய கருத்துக்களை நம் மீது திணிப்பது, நம்மை சுயமாக செயல்பட விடாமல் தடுப்பது, நமக்கு எது நல்லது என்பதை அவர்களே முடிவெடுப்பது, இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய வேண்டாத நபர்கள் நெருங்கிய குடும்ப உறவினர்களாக இருந்தாலும், தெரிந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், இது போன்ற நபர்களை நமது வாழ்விலிருந்து விரட்டுவது எப்படி, நம்மை அவர்களின் கைப்பிடிக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வேண்டாத நபர்களை நம்மிடமிருந்து விரட்டி துரத்துவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எந்த ஒரு வேண்டாத நபரை உங்களுடைய வாழ்விலிருந்து விரட்ட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அமாவாசை நாளில் இதை செய்ய வேண்டும். வேண்டாத நபர் யாரோ அவரினுடைய பெயரை சொல்லி வேப்பன் கொட்டையின் உள்ளே இருக்கும் பருப்பு ஒரு கைப்பிடி, கருஞ்சீரகம் ஒரு கைப்பிடி, கருப்பு நிற கடுகு ஒரு கைப்பிடி, இந்த மூன்றையும் அமாவாசை நாளன்று அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எடுத்து தனித்தனியே வைத்துவிட வேண்டும். சூரிய உதயம் ஆன பிறகு இந்த மூன்று பொருட்களையும் தனித்தனியே வெயிலில் மதியம் 12 மணி வரை மட்டுமே காய வைத்து தனியாக எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். இவ்வாறு பத்திரப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சிறிய கல் உரலில் ஒன்றாக சேர்த்து அமாவாசை தினத்தன்றே இரவு 10 மணிக்கு மேல் நன்றாக இடித்து ஒரு வெள்ளை துணியில் வைத்து பிழிந்து எண்ணெயாக எடுக்க வேண்டும். இதிலிருந்து வரக்கூடிய எண்ணெயானது ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றும் அளவிற்கு வரும் வரை நீங்கள் எண்ணெய் எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுத்த எண்ணெயை மண் விளக்கில் ஊற்றி வெள்ளெருக்கன் நார்த்திரி போட்டு சம்பந்தப்பட்ட வேண்டாத நபர் ஆண் அல்லது பெண்ணாக இருக்கும் அந்த நபரினுடைய போட்டோவை தரையில் வைத்து அதற்கு இரண்டு புறங்களில் வெள்ளெருக்கன் பூ மற்றும் சாமந்தி பூ இவற்றை வைத்து இரண்டிலும் மேல் பகுதியில் சிறிதளவு குங்குமம் தூவி அதன் பிறகு சம்பந்தப்பட்ட வேண்டாத நபரினுடைய தலைப்பகுதியில் இந்த தீபத்தை வைத்து அவர் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வெகு சீக்கிரமாக விலகிச் சென்று விட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு தீபத்தை ஏற்ற வேண்டும்.
தீபம் ஏற்றி ஒரு நிமிடம் கழித்து எந்த நபர் உங்கள் வாழ்க்கையை விட்டு விரட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த நபரினுடைய பெயரை தீபம் ஏற்றிய பிறகு உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எந்த நபரை நீங்கள் விரட்ட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபரின் பெயரை தொடர்ந்து 108 முறை சொல்லி, நீ என் வாழ்விலிருந்து விலகி ஓட வேண்டும் என்று 108 முறை சொல்லுங்கள். இவ்வாறு சொல்லக்கூடிய நபரினுடைய பெயர் 108 முறை முடிந்த பிறகு நீங்கள் கீழே வைத்திருக்கக்கூடிய அந்த நபரினுடைய போட்டோவின் நடுப்பகுதியில் தீபத்தை எடுத்து வந்து வைத்துவிட்டு அதை சுற்றிலும் சிகப்பு நிற குங்குமத்தை கொட்டி கீழே நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய வெள்ளருக்கன் பூ மற்றும் சாமந்தி பூ இவைகளை கொண்டு மொத்தமாக தீபத்தை ஒரே அடியாக நிறுத்திவிட வேண்டும். இதை நீங்கள் ஒரே ஒரு முறை அமாவாசை தினத்தன்று மட்டும் செய்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேண்டாத நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மிக எளிதாக நீங்கள் விரட்டிவிட முடியும். இதை செய்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய தலையீடு என்பது இருக்காது. இந்த எளிய முறையை செய்து உங்களுக்கு தேவையில்லாத நபர்களை, வேண்டாத நபர்களை நீங்களே விரட்டிவிட முடியும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், வேண்டாத நபர்களை விரட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய மை மற்றும் தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.